செங்கோட்டையன் அவர்கள் தொடர்ந்து இபிஎஸ் அவர்களை புறக்கணிச்சிட்டே இருக்காரு. அவர் பேரை கூட சொல்லாம பொதுச் செயலாளர் பொதுச் செயலாளர் தான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னைக்கு ஒரு படி மேல போய் அப்பாவு அவர்களே அவங்க அறையிலே போய் சந்திச்சிருக்காரு. திமுக அமைச்சர்களும் அங்க இருந்திருக்காங்க. என்ன மெசேஜ் பேசிக்கிட்டாங்க ரெண்டு பேரும்? செங்கோட்டையன் அவர்கள் அப்பாவு, அதாவது சபாநாயகர் போற வழியில போயிருக்காரு. இது வெறும் சட்டமன்றத்துக்கு மட்டும் போற வழியா, இல்ல அவரோட அரசியல் வழியவே அவர் மாத்தி அமைக்க போறாரா? விஜய் சில டிமாண்டுங்களை வச்சிருக்காரு. அந்த டிமாண்டுக்கு எடப்பாடி அவர்கள் ஓகே சொல்லி விஜய் கூட கூட்டணி வைக்க போறாரா, இல்ல ஒருங்கிணைந்த அதிமுகவுக்கு உடன்பட்டு அவரோட பதவிக்கு அவரே ஆபத்து தேடிக்க போறாரா? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் Banu. அதிமுகல ஏற்றின போர்க்கொடியெல்லாம் இறங்கிருச்சு, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாக்குறாங்க, அடுத்து கூட்டணி வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நம்மளாம் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ஏறின போர்க்கொடி ஏற்றினது தான், அது இன்னும் அப்படியே பறந்துட்டு தான் இருக்கு அப்படின்னு இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் செய்த நடவடிக்கையில இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது நேத்தாவது செங்கோட்டையன் அவர்கள் எம் வழி தனி வழி அப்படின்னு அப்பாவு அவர்கள், அதாவது சபாநாயகர்கள் போற வழி இருக்கும் பாத்தீங்களா, அந்த வழியில போய் சட்டமன்றத்துக்குள்ள போனார். ஆனா இன்னைக்கு ஒரு படி மேல போய் வழி மட்டும் இல்ல ரூமே தனிதான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்பாவு அவர்களுடைய, அதாவது இந்த சபாநாயகர்களுக்கு தனியா அங்க வந்து ஒரு அறை கொடுத்துருப்பாங்க. அந்த அறைக்கு நேரடியா போய் அப்பாவை மீட் பண்ணி அங்கேயே இருந்திருக்காரு. இன்னும் குறிப்பிட்ட விஷயம் என்னன்னா, அங்க வந்து திமுகவோட அமைச்சர்களும் அங்க இருந்தாங்க அப்படின்றது தான். என்ன ஆச்சுன்னா, நேற்று வந்து பொதுவா எல்லா எம்எல்ஏக்கள்லாம் வந்து உள்ள சட்டமன்ற போறவர்கள் ஒரு பொது வழி இருக்கும், அந்த வழியில் தான் வழக்கமா எல்லாருமே போவாங்க. நேற்று அப்படிதான் அதிமுகவுடைய நம்ம மெம்பர்ஸ் எல்லாருமே உள்ள போயிருக்காங்க. ஆனா செங்கோட்டையன் மட்டும் இந்த டீமோட ஒண்ணு சேராம சபாநாயகர்களுக்கும் தனியா உள்ள என்ட்ரிக்கு ஒரு தனி என்ட்ரி இருக்கும், அந்த என்ட்ரியில உள்ள போறாரு. சரி, உள்ள போனவர் இவங்களோட உட்காந்துட்டு இந்த பட்ஜெட் குறித்து விவாதிக்க போறது முன்னாடியே வந்து நம்ம எதிர்கட்சி தலைவர் வராரு, அதாவது இபிஎஸ் அவர்கள் வராரு. வரும்போது அதிமுகவில் இருக்க எல்லா மெம்பர்ஸும் எந்திரிக்கிறாங்க, இவரும் எந்திரிக்கிறார், எல்லாரும் வணக்கம் வைக்கிறாங்க. ஆனா இவர் மட்டும் என்ன பண்றாருன்னா அப்படி மூஞ்ச திருப்பிக்கிறார். நீ வந்தா எனக்கு என்ன, வரா கட்டி எனக்கு என்ன அப்படின்னு நம்ம ஊர்ல எல்லாம் இந்த ஆத்தாங்களாம் அப்படி திருப்பிப்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அப்படி திருப்பிக்கிறாரு. ஆஹ் திருப்பிக்கிட்டு வணக்கம் சொல்ல ஒன்றும் சொல்ல அவரும் இதை கண்டுக்கல. அப்புறம் ப பட்ஜெட் வந்து வாசிக்கிறாங்க. அப்போ எடப்பாடி அவர்கள் வந்து குறுக்கிடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நாங்க இந்த சட்டமன்றத்துல ஒரு நம்பிக்கை இல்லாத தீர்மானம் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அவங்க உடனே சபாநாயகர் கேட்கிறாரு, என்ன நம்பிக்கை இல்லாத தீர்மானமா, யார் மேல, எதுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. உங்க மேலதான் நம்பிக்கை இல்லாத தீர்மானமே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி அவருக்கே ரிப்பீட் வச்சுட்டு, எதுக்குங்க நம்பிக்கை இல்லாத தீர்மானம் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்க வந்து எங்களை பேசுறதுக்கே அனுமதி கொடுக்க மாட்டீங்க, நாங்க பேசுறது எதுவுமே டிவிலேயே வரமாட்டேங்குது, நாங்க என் குடும்பத்தோட உட்காந்து பாரு பாரு நான் இந்த இடத்துல நான் எப்படி பேசியிருப்பேன் பாரு அப்படின்னு சொல்லும்போது நீங்க எங்களை காட்டவே மாட்டீங்க, அதனால உங்களை வந்து நாங்க நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை வந்து சபாநாயகர் மேல கொண்டு வரோம் அப்படின்னு அவர் பார்த்தாரு. இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு, என்ன நடந்துட்டு இருக்கு, உங்களுக்கு டிவியில காட்டாதான் பெரிய பிரச்சனையா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, சரி என் பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கலாம், இப்போ இப்போ நடக்கிற பட்ஜெட் நடக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஒரு தேதியும் குறிப்பிட்டு வச்சிடுறாங்க. அந்த தேதியில இதை பத்தி, அதாவது நீங்க கொண்டு வந்த நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை பத்தி நம்ம விவாதிப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு தேதி குறிப்பிட்டு வச்சுட்டு இவங்க பட்ஜெட்டை தாக்கல் பண்ற வேலையில இறங்கிடுறாங்க. உடனே எடப்பாடி அவர்கள் எழுந்து என்ன சொல்றாருன்னா, திமுக அரசு இந்த மாதிரி டாஸ்மார்க் இதுல ஆயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கு, அதை கண்டிச்சும் எங்களை வந்து பேசுறதுக்கே வாய்ப்பு கொடுக்கல, அதை கண்டிச்சும் நாங்க வந்து வெளிநடப்பு செய்யறோம் அப்படின்னு. இப்போ அதுல இவங்களுக்கும் அந்த பிரச்சனை இன்வால்வ் ஆகியிருக்காங்க, பிரச்சனை இவங்களுக்கும் சேர்த்து தான் வரப்போகுதுன்றத எடப்பாடி அவர்கள் இன்னும் கவனிக்காம இருக்கிறாரா என்னன்னு தெரியல. அது பிற்பாடு நம்ம அதை பத்தி பேசுவோம். இப்ப வெளியே வந்தவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரஸ் மீட் கொடுக்குறாரு. நேத்து இது இன்னைக்கும் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாரு, ஆனா நேத்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. இந்த பிரஸ் மீட்ல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்கள் அந்த பிரஸ் மீட் இந்த இவங்க வந்து சொல்லிடுறாங்கல்ல, வெளியே புறக்கணிக்கிறோம் சொல்லிட்டு வராங்கல்ல, இந்த குரூப்போட வராம அங்கேயும் அவர் வேற வழியா போய் அப்படியே கார் பிடிச்சி போயிடுறாரு. இவங்க பிரஸ் மீட்டுக்கு இவங்க கூட வந்து நிக்கல. சரி, இது இன்னைக்கு இது நேற்று இந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு, இன்னைக்காவது எல்லாமே சமரசமா நடக்கும், ஆஹ் நல்லபடியா போகும் அப்படின்னு பார்த்தா, நேற்று வழியில போனவர் இன்னைக்கு நேரா சபாநாயகர் ரூமுக்கே போயிட்டார். சபாநாயகர் ரூமுக்கு போனதுனால ஆஹ் அதாவது இந்த பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி எதிர்கட்சி தலைவர் என்ன பண்ணுவார்னா, அவங்களுடைய மெம்பர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுவார். இந்த மாதிரி டிஸ்கஸ் பண்ணும்போது அங்கே முடிவெடுப்பாங்க, நம்ம என்ன பேசலாம், இந்த மாதிரி சொன்னால் இந்த மாதிரி கருத்து முன்வைக்கலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணுவாங்க. இந்த டிஸ்கஷன் கூட நேற்று வந்து செங்கோட்டையன் அவர்கள் போகலை அப்படின்ற ஏற்கனவே எடப்பாடி அவர்களுக்கு அந்த மாதிரி அதிருப்தி, நம்மளுக்கு வணக்கம் வைக்கல, நம்மள நம்மளா கலந்த ஆலோசனை போடு கூட்டம் போடுவோம், அதுக்கும் அவர் வரல. நம்மளுடைய எதிரி, அதாவது திமுக தவிர வேற எங்களை யாருக்குமே எதிரி கிடையாது, திமுக மட்டும்தான் எங்களுடைய எதிரி. வர வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்கள இந்த ஆட்சியிலேருந்து இறக்கறதுக்கான முழு வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ற நம்மளோட எதிர்கட்சியான திமுக மெம்பர்ஸ்லாம் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் இருக்கக்கூடிய சபாநாயகர் ரூமுக்கு செங்கோட்டையன் அவர்கள் எதுக்கு போனாரு அப்படின்ற அது ஒரு அதிருப்தி. இந்த அதிருப்தியெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு வெளியே வந்து பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு. அவர் ஆரம்பிக்கும் போது என்னவோ வந்து இந்த பட்ஜெட் பத்தி தான் பேசுறாரு. அதாவது விவசாயிகளுக்காக போடப்பட்ட இந்த பட்ஜெட்ல நானும் ஒரு விவசாயி, ஒரு விவசாயி நிலைமையில இருந்து சொல்றேன், இது வந்து சரியான பட்ஜெட் கிடையாது அப்படி இப்படின்னு பேசிட்டே இருக்கும்போது மைக் அந்த ப்ரெஸ் ப்ரெஸ் டீம்ல இருந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி செங்கோட்டையன் அவர்கள் வந்து உங்களை வந்து க சந்திக்கவே இல்லையே, உங்க கூடயும் உட்காரல, நீங்க இந்த ஆலோசனை கூட்டத்துக்கும் வரல, உங்களை பார்த்து வணக்கமும் வைக்கல, இன்னைக்கு சபாநாயகர் ரூமுக்கே போயிருக்காரு, அவங்க எதிர்கட்சி தானே அப்படின்னு கேட்டதுக்கு, இதெல்லாம் என்ன கேட்காதீங்க, அங்க போய் கேளுங்க, என்னைய கேட்டா எனக்கு எப்படி தெரியும், அவரு பிரச்சனை பண்ணா நீங்க அவரை தான் கேட்கணும், என்னைய எப்படி கேட்பீங்க நீங்க அப்படின்னு சூடாயிட்டார். ஏற்கனவே பல சூடு, அந்த சூட்டோட சூட இந்த சூடும் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாம கேள்வி என்னன்னா, ஏன் செங்கோட்டையன் இது பண்ணாரு, சம்பந்தமே இல்லாம இந்த கட்சியை பத்தி என்ன நினைச்சீங்க, இது என்ன திமுக மாதிரியா, திமுக மாதிரி எங்க வாரிசு அரசியல் செய்ய மாட்டோம், திமுக மாதிரி நாங்க வந்து சர்வாதிகார கட்சி கிடையாது, இது குடும்ப அரசியல் கிடையாது, நான் எல்லாரையும் சுதந்திரமா தான் வச்சிருக்கேன், எப்படி வேணாலும் சுதந்திரமா இருக்கலாம். அது ஒரு வகையில பார்க்க போனா உண்மைதான். எல்லாம் எல்லாம் ஆனாளுக்கு அவங்கவுங்க இதுல தான் அவங்கவுங்க ஒரு முடிவு எடுத்துட்டு இருக்காங்க. என்னதான் எடப்பாடி அவர்கள் வந்து பொதுச் செயலாளராக இருந்தாலும் அந்த கட்சிக்கு அந்தந்த மாவட்டத்தில் அந்தந்த தலைவர்கள் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு அவங்கவுங்க வேலை செய்யறாங்க. இப்ப சமீபமா வந்து கூட பார்த்தோம் நம்ம, அந்த ராஜேந்திர பாலாஜி எப்படி பாண்டியராஜன் அவரை பார்த்து பேசினாரு அப்படின்னு, உன்னை உன்னெல்லாம் பண்ணிடுவா ஊன்னு. ஸோ இவரை வந்து ஒரு கட்டுக்கோப்புக்குள்ள அந்த கட்சியை வச்சுக்கல, அவங்கவுங்க இஷ்டமா தான் அவங்கவுங்க நடக்கிறாங்க அப்படின்றது தான் அவர் அப்படி சொல்லியிருக்கார் போல இருக்கு. அதாவது நான் சுதந்திரமா வச்சிருக்கேன், நாங்கெல்லாம் ஒன்னா களத்துல நின்று வேலை செஞ்சவங்க, ஏதோ ஒரு அரசியல் ஆஹ் வாரிசெல்லாம் வச்சு ஒன்றும் இந்த கட்சி நடக்கல, ஒன்றா வேலை செஞ்சோம், சுதந்திரமா இருக்கோம், அதனால நீங்க வந்து இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் வைக்காதீங்க, இது தனிப்பட்ட கேள்வி, நான் பட்ஜெட்டை பத்தி பேசினா வந்திருக்கேன், நீங்க இங்க வந்து இந்த மாதிரி தனிப்பட்ட கேள்வியெல்லாம் எப்படி கேட்கலாம் அப்படின்னு ரொம்ப காட்டமா பதில் பேசிட்டு கடைசியில இவர் என்ன சொல்றாருன்னா, விவசாயிங்களுக்கு இந்த பட்ஜெட் வந்து ஒரு பெரிய இதெல்லாம் செய்யல, அதாவது ஒரு விவசாயி வந்து அந்த நடவு ஆரம்பிக்கும் போது ஒரு விலையா இருக்கு அந்த பயிர், அதே அறுவடைக்கு வரும்போது அந்த பயிர் வந்து வேற ஒரு விலையா இருக்கு. ஸோ அதனால வந்து அவரு விலை நிர்ணயிக்கணும், என்ன விலைன்னா இந்த இது இந்த இதுக்கு இவ்வளோ விலை அப்படின்னு நிர்ணயிச்சிட்டிங்கன்னா அவங்க நடவு பண்ணாலும் சரி அறுவடை பண்ணாலும் சரி இது இவ்வளோ விலைக்கு போகும், நம்ம இவ்வளோ பயிர் வைக்கலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட பண்ணுவாங்க. அதெல்லாம் ஏன் இந்த பட்ஜெட்ல இல்லை அப்படின்னு சொல்லி பேசி அந்த இடத்த விட்டு காலி பண்ணிட்டாலும் அவங்க அந்த அங்கே அந்த கட்சி தொண்டர்கள்லாம் என்ன பேசிக்கிறாங்க, நம்ம அப்பயே நினச்சோம் இவங்க அந்த கோவையில் நடந்தது பார்த்தீங்களா அந்த சம்பவம், அதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் மீண்டும் மீண்டும் தொடருது. அந்த கோவை சம்பவம், அந்த கோவை சம்பவம்னா என்ன, அப்போ என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வேலுமணியா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய மகனோட திருமணம் வந்து இப்போ சமீபமாக நடைபெற்றது. அதுக்கு வந்து அதிமுகவை சேர்ந்தவங்கள விட பிஜேபியை சேர்ந்தவங்க தான் ரொம்ப நிறைய பேர் வந்தாங்க. வந்தவங்களுக்கு ஏகபோக மரியாதை, அந்த மணமக்களை வந்து அண்ணாமலை கால்லையும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கால்லையும் விழ வச்சு அடடடடா வர வரவேற்பு என்ன, கையை பிடிச்சிக்கிறது என்ன, சிரிப்பு என்ன, ஒரே கலகலப்பு தான். ஆனா இதுல பார்க்க போனா முக்கியமான விஷயம் என்னன்னா, இபிஎஸ் அவர்கள், அதாவது அந்த கட்சியோட பொதுச் செயலாளர், அவரே அதில் கலந்துக்கல, அந்த திருமணத்துல கலந்துக்கல. சரி, திருமணத்துல தான் கலந்துக்கல, ரிசப்ஷன்லயாவது கலந்துப்பாங்க அப்படின்ட்டு பார்த்து எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இந்த ரிசப்ஷன்ல இபிஎஸ் அவர்களும் வருவாங்க, செங்கோட்டையன் அவர்களும் வருவாங்க. ஏற்கனவே செங்கோட்டையன் என்ன சொல்லிட்டாரு, நான் இந்த கட்சியில் ஒரு தொண்டனாக தான் இருக்க விரும்புகிறேன், என்னை தேவையில்லாமல் சீண்டாதீங்க, எங்க கிட்ட இருந்து உங்களுக்கு எந்த நியூஸும் கிடைக்காது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பாருங்க, சந்தைக்கு போனோம் ஆத்தாவையும் காசை கொடு அப்படின்ற மாதிரி நான் கோயிலுக்கு போனோம் பிரஸ்காரங்களா வழி விடுங்க அப்படின்ட்டு அவர் அன்னைக்கு போனதை நம்ம எல்லாருமே பார்த்தோம். சரி, எல்லாரும் நினைச்சிட்டாங்க ஓகே எல்லாம் சமரசம் ஆகிடும், இந்த திருமணம் நிகழ்வு வந்து ஒரு சமரசமான நிகழ்வாக இருக்க போகுது ரிசப்ஷன்லாம் அப்படின்னு எல்லாம் வெயிட் பண்ணா, செங்கோட்டையன் அவர்கள் என்ன பண்றாருன்னா அந்த ரிசப்ஷனுக்கு ரொம்ப முன்னாடியே வந்து அட்டன் பண்ணிட்டு இபிஎஸ் அவர்கள் வந்துட்டு இருக்காரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த இடத்த காலி பண்ணிட்டு உடனே போயிடுறாரு. ஏன்னா அவருக்கு என்னன்னா இபிஎஸ் அவர்களுடைய ஃபேஸை ஃபேஸ் பண்ண விரும்பல, அதனால அவர் வரதுக்கு முன்னாடி நம்ம அங்கிருந்து போயிடலாம் அப்படின்ட்டு அங்கேயும் அவர் தவிர்த்து இருக்காரு இபிஎஸ் அவர்களை. ஸோ அதுக்கப்புறமா வந்த இபிஎஸ் அவர்கள் என்ன பண்றாருன்னா ஃபங்க்ஷன் எல்லாம் அட்டன் பண்ணிட்டு மகாராஷ்டிராவோட ஆளுநர் அவர்கள் வராரு. அவங்க கூட ஒன்னாவே ஒரு ஃப்ளைட்ல ஏறி சென்னை வந்து அவர் ரீச் ஆயிடுறாரு. ஸோ இவங்க சமாதானமா போ போகக்கூடிய அந்த நிகழ்வு வந்து நடக்கலை, அந்த திருமணத்துல நடக்கலை. இதுக்கு என்ன காரணம்? ஏன் செங்கோட்டையன் அவர்கள் வந்து இவர் தொடர்ந்து எடப்பாடி அவர்களை வந்து தவிர்க்கிறாரு? ஒரு பிரஸ் மீட் கொடுத்தா கூட பொதுச் செயலாளர், அதிமுகவோட பொதுச் செயலாளர் தான் சொல்றாரே தவிர்த்து எடப்பாடி அவர்கள் சொல்லலை. ஒரு எதிர்கட்சியா இருக்கும்போது ஒரு கட்சி எப்படி இருக்கணும்னா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஆளுங்கட்சியை தொடர்ந்து கேள்வி கேட்கணும். சும்மா எனக்கு திமுக எதிரின்னு சொன்னா பத்தாது. அவங்க இது பண்றாங்க, அவங்க பண்றாங்க, இந்த நிர்வாக கேடு இருக்கு, இந்த மாதிரியான இடத்துல இவங்க லேக் ஆகுறாங்க, இதெல்லாம் பண்ணணும், நாங்கள் ஆட்சியில் இருக்கும்போது அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம்னு எதிர்த்து நின்று பேசும்போது தான் இவங்க ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சி தலைவராக இருப்பாங்க. எப்படி அண்ணாமலை அவர்கள் எதுவுமே கிடைக்கலன்னா கூட ஏதாவது ஒரு பிரச்சனையை வச்சு தினமும் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க, அவர்தே எதிர்கட்சி தலைவர் மாதிரி. அந்த மாதிரி எல்லாம் இவர் பண்ணணும். ஆனால் இவர் அந்த மாதிரி கூட பண்ணாம உட்கட்சியில் இருக்க பூசலையே சமாளிக்க முடியல எடப்பாடி அவர்கள். இப்போ ஸோ பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி தான். இவங்க என்ன சொ எடப்பாடி அவர்கள் வந்து என்ன பிரச்சனைனா செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒன்றுபட்ட அதிமுக வேணும். இந்த ஒன்றுபட்ட அதிமுக வந்தா இவருக்கு சிஎம் கேண்டிடேட் வரும், கட்சி சசிகலா மேடம் கிட்ட போயிடும், அப்போ நம்ம வந்து இந்த சிஎம்மா ஆயிடலாம் அப்படின்னு ஒரு கனவு காண்றாரு. எடப்பாடி ஓரம் கட்டிடலாம்னு நினைக்கிறாரு. ஆனா எடப்பாடி அவர்கள் யாராவது தெரிஞ்சே வந்து இப்போ நான் விட்டு கொடுத்துருவாங்களா, நானே எப்படி எப்படியோ தட்டி தடுமாறி தவழ்ந்து இந்த போஸ்ட்டுக்கு வந்திருக்கேன், என்னைய வந்து எப்படி ஈஸியாக என்னையே கையெழுத்து போட சொல்ற மாதிரி இருக்கு, ஏன் ரெசிக்னேஷன் லெட்டருக்கு என்னையே கையெழுத்து போடுங்க அப்படின்ற மாதிரி இருக்கு இந்த ஒன்றிணைந்த அதிமுக, அதனால் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னோட இவர் ஸ்ட்ராங்காக இருந்தார். எப்படியாவது பிஜேபி வந்து இப்போ இந்த ரெட்டையில சின்னமா விஷயமா வந்து எலெக்ஷன் கமிஷன் உள்ள வந்து ஏதோ பண்ணி நம்ம கிட்ட வாங்கி கொடுத்துறோம் அப்படின்றாரு. சரி, எதுக்கு எலெக்ஷன் கமிஷன்லாம் உள்ள வந்து ரெட்டை இலை முடக்கமாயி இந்த பிரச்சனையே நம்ம வேணா நம்மளே இறங்கி போயிடலான்ற மனநிலைக்கு இபிஎஸ் அவர்கள் வந்துட்டாரு. அதனால தான் அவர் என்ன சொன்னாரு, எங்களுக்கு திமுக மட்டும் தான் எதிர்கட்சி, வேற யாருமே எங்களுக்கு எதிரி கிடையாது, அவங்களோட நாங்க கூட்டணி வைக்கிறதுக்கும் தயாரா இருக்கோம்னு சொல்றாரு. ஆஹ் இந்த பக்கம் வந்து அண்ணாமலை அவர்களும் நாங்க நாங்களும் எங்களுக்கு திமுக மட்டும் தான் எதிர்கட்சி, யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கிறோன்றாங்க. ஆஹ் மறுநாளே என்ன ஆகுதுன்னா தி அதிமுக வந்து யார் கூடயும் வந்து கூட்டணி வைக்கிறதுக்காக காத்துட்டு இல்லை அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அந்த தரப்புல அவங்களும் சொல்றாங்க பாஜக வந்து யாருடைய கூட்டணிக்காகவும் காத்துட்டு இல்லை. இன்னும் இவங்க அடிச்சுக்கிறாங்களா, சேர்ந்துக்கிறாங்களா, கூட்டணி வைக்க போறாங்களா இல்லையா அப்படின்ற குழப்பத்திலே இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் தெளிவா தெரியுது, எந்த எந்த இடத்துலயுமே விட்டு கொடுக்காம இருக்காங்க. ஏன்னா இப்ப அண்ணாமலை அண்ணாமலை அவர்களை வந்து போய் கேட்கிறாங்க, இந்த மாதிரி எடப்பாடி அவர்கள் வந்து சொல்லிட்டாங்க, அதிமுக இந்த மாதிரி எந்த கூட்டணிக்காகவும் தவம் கிடக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு ப்ரெஸ் கேட்கும் போது அவர் சொல்றாரு, எங்க சொன்னாங்க காட்டுங்க பார்ப்போம், நீங்களா சும்மா ஏதாவது பேசாதீங்க, நீங்க சும்மா ஏதோ கண்டென்ட் பண்ணணுன்றதுக்காகவோ ஒரு நியூஸ் வேணுன்றதுக்காக இப்படி கேட்காதீங்க, ஆதாரம் இல்லாத விஷயத்தெல்லாம் பேசாதீங்க, அண்ணா அந்த மாதிரி எதுவுமே சொல்லலை அப்படின்ட்டு போயிடுறாரு. இதே மாதிரி இபிஎஸ் அவர்களை போய் கேட்கும் போது எங்க இருக்கு காட்டுங்க பார்ப்போம், அந்த மாதிரிலாம் இல்லை, அதே டைலாக் அதே பேட்டர்னு ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் முட்டு கொடுத்துக்கிறாங்க, சண்டை வள வளரக்கூடாது அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு தோணுது, இல்லை இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கூட்டணி தான் வரப்போகுது அப்படின்னு. ஏன்னா நம் நம்மளுக்கு எங்க இந்த சந்தேகம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செல்லூர் ராஜு இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து சொல்றாரு, இல்லைங்க முன்னாடி வந்து திமுக கூட தான் சொன்னாங்க காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்க மாட்டோம் கூட்டணி வைக்க மாட்டோம்னு, ஆனால் கடைசி நேரத்தில் கூட்டணி வச்சுட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த பக்கம் மாணிக்க தாகூர் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் ஓப்பனாக சொல்லிட்டு போங்க, நாங்கள் பாஜக கூட கூட்டணி வைக்கிறோம்னு சொல்லிட்டு போங்க, இதுக்கு எதுக்கு காங்கிரஸ் திமுக கூட கூட்டணி வைக்குது, அதை வைக்குது இதை வைக்குதுன்னு இதெல்லாம் பேசுறீங்க. ஏன்னா பிஜேபி தொடர்ந்து அதிமுக மேலே ஐடி ப்ரெஷரு, அதுக்கப்புறம் சிபிஐ ப்ரெஷரு, அந்த ப்ரெஷரு, இப்போ எலெக்ஷன் கமிஷன் உள்ள வந்து உங்கள் சின்னத்தை வேற முடக்க போறேன்னு எந்த அளவுக்கு ஓப்பனாக த்ரெட் வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஓப்பனாக உங்களை மிரட்டி பார்த்துட்டாங்க. ஸோ இவங்களுக்கும் வேற வழி இல்லை, பிஜேபி போடுற ப்ரெஷரால இவங்க அவங்க கூட கூட்டணி வச்சுதான் ஆகணும். அவங்களும் விரும்பி எல்லாம் போகல, பிஜேபி வழக்கமான அவங்களோட ஸ்டைலில் மிரட்டி தான் இந்த கூட்டணியை வாங்குறாங்க அப்படின்றத அவரு ஓப்பனாக உடைச்சிடுறாரு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் எடப்பாடி அவர்களோட யோசனை எப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்படியோ இந்த ஒன்றுபட்ட அதிமுக வந்துச்சுன்னா நம்மளோட நிலைமை பிரச்சனைக்குரிய நிலைமை, நம்ம பதவி போறதுக்கான தொண்ணூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கு. அதனால எப்படியாவது விஜய் அவர்கள் இருக்காரு பார்த்தீங்களா, அவரோட கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவங்க கிட்ட போய் இவங்க பேசுறாங்க. பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, இங்க பாருங்க உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அளவுக்கு ஓட்டு வங்கி இருக்கு, இத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு, எனக்கு ஒரு நல்ல ஓட்டு பர்சன்டேஜ் இருக்கு, ஒரு பெரும் நிறைய தொண்டர்கள், அதாவது தொண்டர்கள் பலம் நிறைய இருக்க கட்சி எங்க கட்சி. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாற்பது சீட்டு, ஒரு டி டெப்டி சிஎம், அதுக்கப்புறமா ஒரு மினிஸ்ட்ரி, இத்தனையும் கொடுங்க அப்படின்னு இந்த ஹோட்டல்ல போனா மெனு சொல்ற மாதிரி சொல்லிட்டே இருந்திருக்காங்க இவங்க. சரி, இந்த மெனுலாம் கேட்டு அதிர்ச்சியான எடப்பாடி அவர்கள், என்ன நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சாங்க, இன்னும் நிர்வாகிகள் கூட பொறுப்பா போட்டு முடிக்கல, அதுக்குள்ள நாற்பது சீட்டு, ஒரு டெப்டி சிஎம், அப்புறம் ஒரு மினிஸ்ட்ரி வரையும் கேட்கறாங்களே, என்ன பண்றது? ஆனா பிஜேபி கூட கூட்டணி வச்சா நம்ம ஜெயிக்க மாட்டோன்றது ஒண்ணு, இன்னொன்னு நம்மளோட பதவி காலி ஆயிடும், அதுக்கு விஜய் கூடயே கூட்டணி வச்சு ஜெயிச்சிருவோம் அப்படின்னு விஜய் கூட போய் ஒரு சமரசத்துக்கு போறாரு. அங்க விஜய் சொல்ற அந்த எல்லா டீலிங்க்கும் ஓகே சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க உங்களுக்கு ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு, அதாவது எட்டுன்னு சொல்றாங்க, பத்துன்னு சொல்றாங்க, பன்னெண்டுன்னு சொல்றாங்க, இருபதுன்னு கூட சொல்றாங்க, what ever it is, எனக்கும் ஒரு வாக்கு சதவீதம் இருக்கு, எனக்கு எனக்கு தொண்டர்கள் பலமும் அதிகமா இருக்கு, ஒரு பெரிய கட்சி நாங்க, அதனால தனித்தனியா நின்று, நீங்க தனியா நான் தனியா நின்று இந்த இந்த ஓட்டுகள் பிரிஞ்சு போய் யாருக்குமே யூஸ் இல்லாம நம்ம தோத்து போய் நிக்கிறத விட நம்ம ரெண்டு பேரும் கை கோர்த்து ஒன்னா நின்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு வெற்றியை இது பண்ணுவோம். இது மட்டும் இல்லாம நீங்க ஜெயிக்கிற மாதிரி, அதாவது நீங்க எங்க கூட கூட்டணி வைக்கிற மாதிரி ஒரு வெற்றி கூட்டணி வச்சீங்கன்னா கண்டிப்பா திமுகல இருக்க சில முக்கிய கூட்டணிகள்லாம் இங்க வந்து சேர்ந்துரும். அப்ப அது இன்னும் நம்மளுக்கு ப்ளஸ் பாயிண்ட் ஆயிடும். நம்ம வந்து வெற்றி, அதாவது நம்ம ஆளுங்கட்சியாவே வர்றதுக்கான வாய்ப்பு பிரகாசமா இருக்கும். அதனால அதையும் இதையும் சொல்லி அவரை இது பண்ணி நம்ம வந்து கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வராங்க. ஸோ எடப்பாடி அவர்கள் என்ன முடிவு எடுக்க போறாரு தெரியல. அதாவது என்னதான் விஜய் அவர்கள் கூட்டணி வைப்பாரு, யார் வேணாலும் வாங்க, ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொன்னாலும் அவர் சொன்ன ஸ்டேட்மெண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊழலற்ற ஆட்சியை நாங்கள் கொடுப்போம், இங்கே இருக்க எல்லா கட்சியுமே ஊழல் பண்ணிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்தால் ஒரு புதிய ஆட்சியை கொடுப்போம், ஊழலற்ற ஆட்சியை நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு தான் விஜய் அவர்கள் சொல்லியிருக்காரு. அவர் திராவிட சித்தாந்தத்தையும் எடுத்துட்டு இருக்காரு, அவர் ஒரு தமிழரும் கூட. ஸோ எல்லா இதுவுமே அவருக்கு செட் ஆகி வருது. இருந்தாலும் அவர் இன்னும் தன்னை நிரூபிக்க வேண்டிய நிலையில இருக்கார். அவர் இப்படி இருக்கும்போது இவர் எப்படி போய் அதிமுக கூட கூட்டணி வைப்பார்? அதிமுக கூட கூட்டணி வச்சா அந்த கட்சி ஊழல் பண்ணலையா? அவங்களுடைய பின்புலத்தை எடுத்து பார்த்தா நிறைய ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்ப நீங்க மறுபடியும் அங்க போனா நீங்க என்ன மாற்றத்தை சமூகத்துல உருவாக்க போறீங்க அப்படின்ற பிரச்சனை விஜய் அவர்களுக்கும் இருக்கு. ஸோ விஜய் அவர்களுக்கும் அதிமுக கூட கூட்டணி வச்சா விஜய் அவர்களுக்கு பிரச்சனை, இந்த பக்கம் பிஜேபி கூட கூட்டணி வச்சா எடப்பாடி அவர்களுக்கு பிரச்சனை. ஸோ எந்த பிரச்சனை எப்படி சமாளிப்பார் எடப்பாடி அவர்கள்னு நம்மளுக்கு தெரியல. இதுல பத்தாவதுக்கு செங்கோட்டையன் அவர்கள் எந்த நேரத்துல என்ன முடிவு எடுப்பார் தெரியல. ஏன்னா அவர் போய் இன்னைக்கு நேரடியா அப்பா அவர்களை சந்திச்சிருக்காரு, அவரு சில ஆலோசனைகள் கொடுத்திருக்காரு. நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ஒரு நெக் டு நெக் தேர்தலாக தான் இருக்க போது. இந்த போராட்ட களத்துல எல்லாம் சந்திச்சு அதிமுக எப்படி வென்று ஜெயிக்க போகுது, அவர் எப்படி வாக்கு சதவீதத்தை உயர்த்த போறாரு, விட்டதை எப்படி பிடிக்க போறாரு எடப்பாடி அவர்கள் அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.